வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. நம்ம நடிகை கஸ்தூரி வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட நடிகை கஸ்தூரி இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல, தலைமறைவாக இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது வந்து நம்ம புரியாத புதிராக இருக்கு. அவங்க தலைமறைவாக இருந்தாலும் ஜாமீனுக்காக, அதாவது என்னன்னா அவங்க பேசுனது சென்னைக்குள்ள, அவங்க வீடு சென்னைக்குள்ள தான் இருக்கு, சென்னையில உயர்நீதிமன்றம் இருக்கு. ஆனா அவங்க வந்து ஜாமீன் கேட்டது வந்து முன்ஜாமீன் கேட்டது வந்து மதுரை, சென்னையினுடைய உயர்நீதிமன்ற கிளை இருக்குல்ல மதுரையில, மதுரை கிளையில அவங்க வந்து ஜா முன்ஜாமீன் கேட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் முன்ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அந்த அந்த முன்ஜாமீன்ல அவங்க கேட்ட பிரேயர்லயே அவங்கள பத்தி சொல்லியிருந்தாங்க இல்லையா, யார் யார் இவங்க யாரு, கஸ்தூரி என்பவர் யார் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன விஷயத்துல அதற்கு அவர் எதிர்கேள்வி நிறைய விஷயம் கேட்டது இப்போ பயங்கர வைரலானது. ஏன்னா வந்து நீங்க வந்து சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்றீங்க, அப்புறம் அவங்க வந்து ஒரு சமூக சேவகராக இருந்து எப்படி இந்த மாதிரி பேச முடியும், ஒரு பல்வேறு விஷயங்களை அவங்க நடிகை பிரபலம் ஆஹ் தொடர்ந்து ஒரு கார்னர் பண்ணி பேசுறது, அதுவும் வந்து அந்தப்புறம் குறித்து பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அவர் கேட்டு, அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க பேசுறது உள்நோக்கம் கொண்டதாகவே இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால முன்ஜாமீன்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த மனுவை அவர் தள்ளுபடி பண்ணிட்டார். இப்போ அவங்களுக்கு கிடைத்த ஒரே ஆப்ஷன் என்னன்னா, சென்னையில போறதை விட நம்ம வந்து மதுரை கிளையில போனா, ஏன்னா மதுரை கிளையில தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு வந்து அங்க நிறைய சலுகைகள் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டுருச்சு. நம்ம எதையும் குறிப்பிட்டு சொல்லலை, யாரையும் நம்ம வந்து விமர்சிக்கல. ஆனால் அப்படி ஒரு தோற்றத்தை அங்க ஏற்படுத்தி வச்சிட்டோன்னே இங்கிருந்து நம்ம அங்க போனோம்னா அங்க நம்ம தப்பிச்சுக்கலாம், ஏதாவது ஒரு நமக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைச்சிடும்னு சொல்லி அவங்க நினைச்சாங்களான்னு தெரியல. அந்த அடிப்படையில தான் பேசியது சென்னை, அவங்க வழக்குல சிக்கினது சென்னையில பேசுனதுனாலதான். இங்க சென்னையிலேயே அவங்க வீட்டு பக்கத்திலே தான் கொஞ்சம் தூரத்திலேயே வந்து உயர்நீதிமன்றம் இருக்கு. இங்க நினைச்சிருந்தா அவங்க வந்து மனு தாக்கல் பண்ணிருக்க முடியும், முன் முன்ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லி இங்க கேட்டிருக்க முடியும். ஆனா அவங்க ஏன் மதுரைக்கு போனாங்கன்றதுல மிகப்பெரிய கேள்வி இருக்கு. யார் அவர்களுக்கு அந்த கைடன்ஸ் கொடுத்து நீ மதுரையில போய் நீங்க வந்து முன் முன்ஜாமீன் மனு தாக்கல் பண்ணுங்க உங்களுக்கு கிடைச்சிரும்னு யார் அவங்கள தப்பா கைட் பண்ணான்னு தெரியல எனக்கு. ஸோ எப்படியோ கஸ்தூரி போய் மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இப்போ அவங்க வாய் கொழுப்பு நிறைய தேவையில்லாத பேசி மாட்டுவாங்க, தான் பேசுறது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க, என்ன அடி அடிச்சாலும் வாங்கிட்டு தொடச்சி போட்டு போற கேரக்டர் பல பேரும் அப்படி இருக்காங்க. அதாவது இந்த அதாவது என்னன்னா நீங்க வந்து இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இந்துத்துவா கொள்கையை தூக்கி பிடிக்கிற நபர்கள், ஆஹ் இந்துக்கள்னு சொல்லுங்க நான், அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப மரியாதை தெரிஞ்சவங்க, ரொம்ப அன்பை பாச பாசமா பழகக்கூடியவர்கள். ஆஹ் எல்லா மதத்தையும் சொல்றேன், இந்துக்கள் மட்டும் சொல்ல, கிறிஸ்தவர்களா இருக்கும், இஸ்லாமியர்களா இருக்கும், எல்லாரும் ஒண்ணு மண்ணா பழகிட்டு இருக்கும்போது இந்த இந்துத்துவா கொள்கையோடு தூக்கிட்டு வரான் பாருங்க. இவன் தான் என்ன பண்ணுவான், உள்ள புகுந்து கட்டையை குழப்பி அங்க ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு அதுல குளிர் காய்ச்சிட முடியுமான்னு பார்ப்பாங்க. அதுல இந்த கஸ்தூரி மாதிரியே அடிக்கடி வாய் கொடுத்து மாட்டிக்கிற ஒரு ஆள் யாருன்னா நம்ம எச் ராஜா. அவருக்கு இவ்வளவு நாளா அவரை வந்து சீண்ட வேலை தூக்கி கடாசி விட்டுதாங்க. இப்போ வந்து இந்த மாஜி ஐபிஎஸ் வந்து படிக்க போறேன், அரசியல் படிக்க போறேன், இங்க ப வேலை பார்த்து அரசியல்ல வந்து வெட்டி முறிச்சது போதாதுன்ட்டு இப்ப அங்க போய் எங்கேயோ படிக்க போயிருக்காரு இல்லையா லண்டனுக்கு. இந்த கேப்ல அவருக்கு ஒரு பதவியை கொடுத்துட்டாங்க எச் ராஜாக்கு. இப்ப அவர் தேவையில்லாத என்னத்தையோ வாயை கொடுத்து மறுபடியும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு கூட அந்த ஆஸ்பத்திரி விஷயத்துல தேவையில்லாம வந்து பேசி வாயை கொடுத்துருக்கு. அது அதுக்கான எதிர்வினை திரும்பி வரும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நான் பேசுனதே இல்லை, நான் பாசல அட்மின் பேசினாரு சொல்லி தப்பிக்கிற கேரக்டர் மாதிரியே கஸ்தூரியும் நிறைய விஷயத்த சொல்லி சொல்லி மாட்டிப்பாங்க. இந்த விஷயத்துல அவங்க தப்பிக்கலாம்னு நினைச்ச விஷயம் நடக்கல. மன்னிப்பு கேட்டு பாக்குறாங்க, எதோ சொல்லி பாக்குறாங்க, அதை நீதிமன்றம் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. சரியாக அவங்க வந்து இப்போ விடுமுறை நாள்ல மாட்டிக்கிட்டாங்க. எப்படி இருந்தாலும் காவல்துறை நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இதுக்கு நம்ம சிக்கிடக்கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் சொகுசு வாழ்க்கையில இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு நாள் போய் ஜெயிலுக்குள்ள உட்கார முடியாது, அவங்களால முடியாது. ஏன்னா ஒரு நடிகை சொபிஸ்டிகேட்டட் லைஃப்ல இருக்கிறவங்க, அதுவும் வந்து சும்மாவே எதையாவது பேசி தன்னை ஒரு பெரிய பிரபலம் மாதிரி கிடையாது. சினிமால வாய்ப்பு கிடையாது, வேற எந்த விஷயத்துலயும் அவங்களுக்கு ஒரு பெரிய வருமானம் கிடையாது. அப்ப வாயை வச்சு சும்மா இருக்க வேண்டியது தானே. இப்போ அவங்கள காப்பாற்ற வேண்டிய பிஜேபியும் கை விட்டுருச்சு போல இருக்கு. ஏன்னா அவங்க நினைச்சாங்க என்னன்னா, நம்ம இப்படி பேசணும்னா, அது குறிப்பா பிராமணர்கள் குறித்து பேசணும்னா அந்த பெரிய அமைப்புகள் வந்து நமக்கு பயங்கரமா காப்பாத்திடுவாங்கன்னு நினைச்சாங்க. ஒருத்தன் கூட கிட்ட வரல, எல்லாரும் தூக்கி கை கழுவிட்டாங்க. இதே நிலைமை தான் வந்து அந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணார்ல அர்ஜுன் சம்பத், அவர் பையனுக்கு அந்த ஓம்கார் என்னமோ பேர் அவருக்கு, அவரும் வந்து ஒரு ஒரு வாரப்பத்திரிகையினுடைய ஆசிரியர் குறித்து தப்பா பேசி கொலை மிரட்டல் விட்டு அவரையும் வந்து அவரும் போய் ஒளிஞ்சிருந்தார். அவர் நீதிமன்ற பிணை கேட்டு அவருக்கும் கிடைக்கல. தப்பிக்கும் போது அவரை கொத்தா தூக்கி இப்ப அவர் ஜெயில போட்டாங்க. அவரையும் ஜாமீன் எடுப்பதற்கு இந்த யாருக்கு இவங்க வந்து ஜால்ரா அடிக்கிறாங்களோ, யாருக்கு தூக்கி வேலை செய்யறாங்களோ அவங்க எவனும் உள்ள வரவே இல்லை. இப்ப அவரு இப்ப ஜெயிலுக்கு போயிட்டார். அதுவும் இனிமே மண்டேக்கு மேலதான் அந்த பெயில்லாம் மூவ் பண்ண முடியும் அவங்க. இப்ப அதே நிலைமை தான் கஸ்தூரிக்கும். கஸ்தூரி இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல. இப்ப சென்னையில அவங்களுக்கு வந்து ஜாமீன் மறுக்கும், அதாவது சென்னைனா சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ஜாமீன் மறுத்துருச்சு. ஆக அவங்க மறுபடியும் சென்னைக்கு வர முடியாது, சென்னையில வந்து ஜாமீன் மனு போட முடியாது. அங்க மதுரை கிளை மறுத்த உடனே எப்படினாலும் கைது பண்ணிடுவாங்க நம்மளன்னு தெரிஞ்ச உடனே இப்போ அவங்க தலைமறைவாயிட்டாங்க. ஏற்கனவே சம்மன் கொடுக்க போன போலீஸ்க்கு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல, தலைமறைவாயிட்டாங்க. இப்போ அவங்க எங்க இருக்க முடியும்? கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அவங்க வந்து இந்த அம்மா பேசுற மாதிரியே எடக்குத்தனமா கிறுக்குத்தனமா நான் சிலையை உடைப்பேன், பேனா உடைப்பேன், அதை உடைப்பேன், இதை உடைப்பேன், சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சுட்டே இருக்கிற ஒரு நபர் யாருன்னா அது சீமான். ஒண்ணு சீமானுடைய கட்டுப்பாட்டுல சீமானுக்கு தெரிஞ்ச எங்கேயோ ஒரு இடத்துல பதுங்கி இருக்கணும், ஒளிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க போய் சேர்ந்திருக்கிற இடம் என்னவா இருக்கும் அப்படின்னா வட இந்தியாவுக்கு ஓடி போயிட்டு இருக்கணும். ஏன் வட இந்தியான்னு நான் சொல்றேன்னா, இங்க ஒரு உயர்நீதிமன்ற கிளை வந்து ஜாமீன் மறுத்தா உச்ச நீதிமன்றம் தான் போக முடியும். அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம்னா டெல்லியில போய் அங்க வந்து அங்க மனு தாக்கல் பண்ணணும்.
அங்க யாருடைய கையை காலையாவது பிடிச்சி அந்த பக்கம் எங்கேயாவது போயிட்டாங்களோ, இல்ல வட இந்தியால அவங்க போய் எங்கேயும் தங்கிட்டாங்களோ, அங்க ஜாமீன் வாங்கிட்டு இங்க வர்றதுக்கான வேலை செய்யறாங்களோ அப்படின்ற ஒரு பேச்சு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. சாயந்தரம் கிடைச்ச தகவல் என்னன்னா, அவங்க டெல்லிக்கு போயிட்டாங்க, டெல்லியில போய் எங்கேயோ பதுங்கி இருக்காங்க, திங்கட்கிழமை தான் ஆஹ் ஜாமீன் மனு போட முடியும், அங்க உச்ச நீதிமன்றத்துல அது அப்பீலுக்கு போயிட்டு அங்க இருந்து அவங்க ஜாமீன் வாங்கிட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஓடுது. ஏன் உனக்கு இந்த வேண்டாத வேலை? போனோமா, கூப்பிட்டாங்களா, சும்மா ரெண்டு வார்த்தையை பேசணுமா, வரலாறும் தெரியல, செக்கும் தெரியல, சிவலிங்கமும் தெரியல உனக்கு. எது வரலாறு, எது வந்து புனைவு கதை, எதை பேசலாம் எதை பேசக்கூடாது. மைக் அடிச்சிட்டா இந்த சினிமா ஷூட்டிங்ல ஆடுற மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி நீ ஆடினா இந்த மாதிரி ஓடி ஓடி ஒளிய வேண்டியதுதான். இந்த கஸ்தூரிக்கு எத்தனை முறை பட்டாலும் அது திருந்தவே மாட்டேங்குது, என்ன பண்ணி தொலைகிறதுன்னே தெரியல. இப்போ அந்த அம்மா ஒளிய வேண்டிய அவசியமே இல்லை, போய் ஒளிஞ்சிருக்கு. அப்ப செய்த தப்புக்கு தான் ஒளிஞ்சிருக்கு. தப்பு செஞ்சிட்டோம் தெரிஞ்சிருச்சு. அந்த தவறு செய்ததை உணராம அது வீட்டுக்குள்ள ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்துச்சு. அங்கேயும் நான் பேசவே இல்லை, நான் தெலுங்கு மக்களை சொல்லவே இல்லை, நான் அப்படி பேசவே இல்லை, நான் அந்த பொருள்னு சொல்லவே இல்லைன்னு பச்சையா பொய் சொல்லுது. அவர் அந்த செய்தியாளர் வீடியோவை காமிக்கிறார், பாருங்க நீங்க தான் பேசுறீங்க நீங்க தான் பேசுறீங்கன்னா கூட மாத்தி மாத்தி பேசி தான் செய்தது தவறு என்பதை உணராத கஸ்தூரிக்கு அப்ப தண்டனைன்னு ஒண்ணு கிடைச்சாதானே அதுக்கு உணரும். அப்ப அது கிடைக்கணும்னா ஜாமீன் அங்கு கிடைக்கக்கூடாது, சட்டப்படி எதிர்கொள்ளணும். நீ தான் பெரிய ஆளாச்சே, சட்டப்படி எதிர்கொள்ள வேண்டியதுன்னு ஏன் ஓடி ஒளிற, ஏன் தலைமறைவா இருக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த கேள்வி நிச்சயமா எல்லாருக்கும் முன்னாடி எழும்புற கேள்விதான். வீராவேசமா பேசுறவங்க பேசுனா தன் தன்னுடைய பேச்சுல நிரு உண்மையா நிக்கிறோம், நின்று சட்டப்படி வரக்கூடிய விஷயங்களை ஆதாரத்தோடு பேசினா எதிர்கொள்ளணும். எதிர்கொள்ள தெரியல, துப்பு இல்லை, திராணி இல்லைன்னா பொய்யா சொல்லக்கூடாது. யாரையோ கார்னர் பண்ணணும்னு நினைச்சு நீயே உனக்கு வந்து உட்கார்ற இடத்துல நீ வந்து கொல்லிக்கட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிற கதையா, உனக்கு ஒரு இடத்துல உட்கார முடியாம, உன் சொந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாம, குழந்தை குட்டியோட இருக்க முடியாம ஓடி ஒளிரிய தலைமறை வாழ்க்கை உனக்கு எதுக்கு, இது உனக்கு தேவையா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. இது இந்த இந்த விஷயம் கஸ்தூரிக்கு தேவையா? இப்ப இது ஒரு கஸ்தூரி பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது திங்கக்கிழமை தான் தெரிய வரும். இந்த அம்மா வந்து அங்க அப்பீல் போறாங்களா, இல்ல மேல் நடவடிக்கை என்ன பண்ண போறாங்க, திருப்பி வந்து யார்கிட்ட என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நமக்கு திங்கட்கிழமை தான் தெரிய வரும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.